12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 4 இடைநிலை மற்றும் உள் இடைநிலை தனிமங்கள். இந்த வீடியோவிலே பொட்டாசியம் டைகுரோமேட் தயாரித்தல், அதன் பண்புகள் மற்றும் பயன்களை தெரிந்து கொள்வோமா? பொட்டாசியம் டைகுரோமேட் தயாரித்தலை விளக்கு. இந்த கேள்வியானது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. பார்ப்போம்.
பொட்டாசியம் டைகுரோமேட்டின் முக்கிய தாதுவானது FeCr2O4 என்ற வாய்ப்பாட்டை கொண்ட குரோமைட் தாது. இந்த தாதுவானது புவியீர்ப்பு முறையை பயன்படுத்தி அடர்ப்பிக்கப்படுகிறது. இவ்வாறு அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவானது அதிக அளவு சோடியம் கார்பனேட் மற்றும் சுண்ணாம்பு சேர்த்து எதிர் அனல் உலையில் 900 முதல் 1000 டிகிரி சி வெப்பநிலையில் வறுக்கப்படுகிறது. இந்த வறுத்தல் நிகழ்ச்சியை காட்சிப்படுத்துவோம். இங்கு பார்ப்பது எதிர் அனல் உலை. இந்த உலையில் அடர்ப்பிக்கப்பட்ட தாது அதனுடன் அதிக அளவு சோடியம் கார்பனேட் மற்றும் சுண்ணாம்பு சேர்க்கப்பட்டு இந்த குழாயின் வழியாக அதிக அளவு காற்று செலுத்தப்பட்டு நன்கு வறுக்கப்படுகிறது. இந்த வறுத்தல் நிகழ்ச்சியின் காரணமாக கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுகிறது. ஆக எதிர் அனல் உலையில் நடைபெற்ற வேதி வினைக்கான சமன்பாட்டை பார்ப்போம். அடர்ப்பிக்கப்பட்ட தாது FeCr2O4, இதனுடன் அதிக அளவு சோடியம் கார்பனேட் Na2CO3, இதனுடன் சிறிது சுண்ணாம்பு சேர்க்கப்பட்டு அதிக அளவு காற்றை செலுத்தி 900 முதல் 1000 டிகிரி சி வெப்பநிலையில் எதிர் அனல் உலையில் வறுக்கும் பொழுது முதன்மை விளைபொருளாக கிடைப்பது Na2CrO4, அதாவது சோடியம் குரோமேட். இதனுடன் ஃபெர்ரிக் ஆக்சைடு மற்றும் கார்பன் டை ஆக்சைடு கிடைக்கிறது. கார்பன் டை ஆக்சைடானது எதிர் அனல் உலையின் இந்த துவாரத்தின் வழியாக வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்ய கற்றுக்கொள்வோம். ஃபெர்ரிக் ஆக்சைடில் ஆக்சிஜன் ஆனது ஆட் நம்பரில் உள்ளது. எனவே ஃபெர்ரிக் ஆக்சைடுக்கு முன்பாக 2 எண் இடவும். 2 × 2 4 இரும்பு. எனவே FeCr2O4 முன்பாக 4. 4 × 2 8 குரோமியம் உள்ளது. ஆக Na2CrO4 முன்பாக 8. 8 × 2 16 சோடியம் உள்ளது. ஆக Na2CO3 முன்பாக 8. 8 கார்பன்கள் உள்ளன. ஆக கார்பன் டை ஆக்சைடு முன்பு 8. தற்போது சமன் செய்யப்பட வேண்டியது ஆக்சிஜன். வினை விளை பொருள் பகுதியில் மொத்தமாக 16 + 6 + 32 ஆக மொத்தம் 54 ஆக்சிஜன்கள் உள்ளன.
எனவே 16 ஆக்சிஜன் பிளஸ் 24 ஆக்சிஜன், ஆக்சிஜன் முன்பு 7 எண் இடுவதன் மூலமாக வினை படு பொருள் பகுதியிலும் 54 ஆக்சிஜன்கள் பெறப்பட்டு சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுவிட்டது. ஆக வறுத்தலின் மூலம் பெறப்பட்ட சோடியம் குரோமேட் மற்றும் ஃபெர்ரிக் ஆக்சைடை எவ்வாறு பிரித்து அடுத்த படிநிலைக்கு கொண்டு செல்வது என்பதை பற்றி பார்ப்போம். வறுக்கப்பட்ட தாதுவானது பின் நீருடன் சேர்க்கப்பட்டு கரையாத இரும்பு ஆக்சைடிலிருந்து, அதாவது பெர்ரிக் ஆக்சைடிலிருந்து கரையக்கூடிய சோடியம் குரோமேட்டாக பிரித்தெடுக்கப்படுகிறது. இவ்வாறு பெறப்பட்ட சோடியம் குரோமேட் மஞ்சள் நிற கரைசலை அடர் கந்தக அமிலத்துடன் வினைப்படுத்தும் போது சோடியம் குரோமேட் ஆனது சோடியம் டைகுரோமேட்டாக மாற்றப்படுகிறது. இதற்கான சமன்பாட்டை பார்ப்போம். சோடியம் குரோமேட் Na2CrO4 ஆனது அடர் கந்தக அமிலத்துடன், அதாவது H2SO4 உடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது சோடியம் குரோமேட் சோடியம் டைகுரோமேட்டாக மாறுகிறது. அதாவது Na2Cr2O7 உடன் சோடியம் சல்பேட் மற்றும் நீர் கிடைக்கிறது. ஆக இந்த வினையின் மூலம் சோடியம் குரோமேட் ஆனது சோடியம் டைகுரோமேட்டாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த சமன்பாட்டை சமன் செய்ய கற்றுக்கொள்வோம். 2 குரோமியம், எனவே சோடியம் குரோமேட் முன்பு 2. சமன்பாடானது சமன் செய்யப்பட்டு விட்டது. இவ்வாறு பெறப்பட்ட சோடியம் டைகுரோமேட்டை எவ்வாறு பொட்டாசியம் டைகுரோமேட்டாக மாற்றுவது என்பதை பார்ப்போம். தெவிட்டிய நிலையில் உள்ள சோடியம் டைகுரோமேட் கரைசலை பொட்டாசியம் குளோரைடுடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது பொட்டாசியம் டைகுரோமேட்டும் சோடியம் குளோரைடும் கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 பொட்டாசியம், ஆக பொட்டாசியம் குளோரைடு முன்பு 2, 2 குளோரின், ஆக சோடியம் குளோரைடு முன்பு 2. சமன்பாடானது சமன் செய்யப்பட்டு விட்டது. இவ்வாறு பெறப்பட்ட பொட்டாசியம் டைகுரோமேட் மற்றும் சோடியம் குளோரைடு கொண்ட கரைசலை அடர்ப்பிப்பதன் மூலமாக முதலில் சோடியம் குளோரைடானது படிகங்களாக பிரிகின்றது. கரைசலிலிருந்து சோடியம் குளோரைடு வடிகட்டப்பட்டு நீக்கப்படுகிறது. சூடான நிலையில் உள்ள பொட்டாசியம் டைகுரோமேட் கரைசலை குளிர்விப்பதன் மூலமாக பொட்டாசியம் டைகுரோமேட் படிகங்கள் பெறப்படுகின்றன. ஆக பொட்டாசியம் டைகுரோமேட் தயாரித்தலை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
பொட்டாசியம் டைகுரோமேட்டின் பண்புகளை கேள்விகளாக தெரிந்து கொள்வோமா? முதல் கேள்வி, பொட்டாசியம் டைகுரோமேட் மீதான வெப்பத்தின் விளைவை எழுதுக. K2Cr2O7 potassium dichromate. இதை வெப்பப்படுத்தும் பொழுது சிதைந்து K2CrO4 என்ற பொட்டாசியம் குரோமேட்டையும் Cr2O3 என்ற குரோமிக் ஆக்சைடு அல்லது குரோமியம் 3 ஆக்சைடையும் உடன் ஆக்சிஜனையும் வெளியேற்றுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோமா? பொட்டாசியம் குரோமேட் முன்பு 4 எண் இடவும். 4 × 2 8 பொட்டாசியம். எனவே பொட்டாசியம் டைகுரோமேட் முன்பு 4. பொட்டாசியம் குரோமேட்டில் 2 குரோமியம் உள்ளது. 2 × 4 8 குரோமியம். எனவே 1 குரோமியம் இன்ட்டு 4 4 குரோமியம். ஆக குரோமிக் ஆக்சைடு முன்பு 2, 2 × 2 4 குரோமியம் பிளஸ் 4 குரோமியம் ஆக 8 குரோமியம். தற்போது ஆக்சிஜனை சமன் செய்வோம். 4 × 7 28 ஆக்சிஜன். இங்கு 16 ஆக்சிஜன் உள்ளது. பிளஸ் 6 ஆக்சிஜன் 22 ஆக்சிஜன். ஆக மூலக்கூறு ஆக்சிஜன் முன்பு 3 எண் இடவும். தற்போது வினை விளை பொருள் பகுதியில் 28 ஆக்சிஜன்கள் உள்ளன. இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. பொட்டாசியம் டைகுரோமேட்டை வெப்பப்படுத்தும் பொழுது அது பொட்டாசியம் குரோமேட்டையும் குரோமிக் ஆக்சைடையும் தருகிறது.
1. குரோமேட் அயனியின் வடிவமைப்பு. 2. டைகுரோமேட் அயனியின் வடிவமைப்பு பற்றி பார்ப்போம். இவை இரண்டும் தேர்வுக்கு மிக முக்கியமான பகுதிகள். 1. குரோமேட் அயனியின் வடிவமைப்பு. குரோமேட் அயனியின் வாய்ப்பாட்டை முதலில் தெரிந்து கொள்வோம். குரோமேட் அயனியின் வாய்ப்பாடு CrO4 2-. இந்த அமைப்பில் குரோமியமானது மைய உலோகமாக உள்ளது. இதை சூழ்ந்து 4 ஆக்சிஜன்கள் அமைந்துள்ளன. முதலாவது ஆக்சிஜன் குரோமியத்துடன் சகப்பிணைப்பில் பிணைக்கப்பட்டுள்ளது. அதுபோல இரண்டாவது ஆக்சிஜன், மூன்றாவது ஆக்சிஜன், நான்காவது ஆக்சிஜன். மீதமுள்ள இணைதிற எலக்ட்ரான்களின் உடனிசைவின் காரணமாக பை எலக்ட்ரான்கள் இவ்வாறாக அமைக்கப்படுகின்றன. ஆக குரோமேட் அயனியில் மைய உலோகமாக உள்ள குரோமியத்தினுடைய ஆக்சிஜனேற்ற நிலை +6. அதனுடன் காணப்படுகின்ற ஒவ்வொரு ஆக்சிஜனின் ஆக்சிஜனேற்ற நிலை -2, 6 + 8 -. எனவே CrO4 2-. Chromate அயனியானது வலிமையான ஆக்சிஜனேற்றி. இந்த அமைப்பை இவ்வாறும் எழுதலாம். குரோமியம் 4 ஆக்சிஜன் அணுக்களுடன் சகப்பிணைப்பில் பிணைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள இணைதிற எலக்ட்ரான்களின் உடனிசைவின் காரணமாக பை எலக்ட்ரான்கள் இவ்வாறு எழுதப்படுகின்றன. CrO4 2-. Chromate அயனி காரக்கரைசலில் முக்கியத்துவம் பெறுகிறது. மேலும் குரோமியத்திற்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு நீளமானது 166 பிகோமீட்டர். ஆக குரோமேட் அயனியின் வடிவமைப்பை பொறுத்தளவில் இவை இரண்டில் எது வேண்டுமானாலும் எழுதலாம். இந்த அமைப்பை எழுதுவது எளிதாக இருக்கும். 2. டைகுரோமேட் அயனியின் வடிவமைப்பு. முதலில் டைகுரோமேட் அயனியின் வாய்ப்பாட்டை தெரிந்து கொள்வோம். டைகுரோமேட் அயனியின் வாய்ப்பாடு Cr2O7 2-. எனவே இந்த அயனியில் 2 குரோமியம் மைய உலோகமாக செயல்படுகின்றது. 2 குரோமியத்தையும் ஒரு ஆக்சிஜன் 2 சகப்பிணைப்பின் மூலமாக பிணைக்கப்பட்டு பால ஆக்சிஜனாக, அதாவது பிரிட்ஜ் ஆக்சிஜனாக செயல்படுகிறது. மீதமுள்ள 6 ஆக்சிஜன்கள் இவ்வாறாக 2 குரோமியத்துடன் சகப்பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள இணைதிற எலக்ட்ரான்களின் உடனிசைவு காரணமாக Cr2O7 2- இல் பை எலக்ட்ரான்கள் இவ்வாறு அமைக்கப்படுகின்றன. டைகுரோமேட் அயனியில் உள்ள ஒவ்வொரு குரோமியமும் 6+ ஆக்சிஜனேற்ற நிலையில் காணப்படுகின்றன. அயனியில் உள்ள மற்ற ஆக்சிஜன்களின் ஆக்சிஜனேற்ற எண்களானது -2. இருக்கின்ற ஆக்சிஜனுடைய எண்ணிக்கை 7. எனவே 7 × -2 14 மைனஸ் 2 குரோமியம் 6+ 6+ 12+. எனவே 12+ 14- ஆக Cr2O7 2- என்பது டைகுரோமேட் அயனி. Cr2O7 2- ஆனது ஒரு வலிமையான ஆக்சிஜனேற்றி. டைகுரோமேட் அயனியானது அமில கரைசலில் முக்கியத்துவம் பெறுகிறது. குரோமியத்திற்கும் இந்த ஆக்சிஜனுக்கும் இடையே உள்ள அந்த பிணைப்பினுடைய நீளமானது 163 பிகோமீட்டர். அதே நேரத்தில் குரோமியத்திற்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே உள்ள சகப்பிணைப்பினுடைய நீளமானது 179 picometre. Chromium bond oxygen bond chromium இடைப்பட்ட கோணமானது 126 டிகிரி. ஆக இந்த வீடியோவிலே குரோமேட் மற்றும் டைகுரோமேட் அயனியின் வடிவமைப்பை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
அமில ஊடகத்தில் பொட்டாசியம் டைகுரோமேட் வலிமை மிக்க ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. எடுத்துக்காட்டுகளுடன் விளக்கு. பொட்டாசியம் டைகுரோமேட்டில் Cr2O7 2- என்பது டைகுரோமேட் அயனி. இந்த டைகுரோமேட் அயனி அமில ஊடகத்தில், அதாவது H+ அயனி உள்ள அமில ஊடகத்தில் மற்ற பொருட்கள் அல்லது தனிமங்களிலிருந்து எலக்ட்ரானை ஏற்று ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. இங்கு டைகுரோமேட் அயனியில் குரோமியத்தினுடைய ஆக்சிஜனேற்ற நிலையை நினைவு கூர்வோம். குரோமியத்தின் ஆக்சிஜனேற்ற நிலை +6. இது எலக்ட்ரானை ஏற்று குரோமியம் 3+ ஆக மாறுகிறது. உடன் நீர் கிடைக்கிறது. இத்தகைய சமன்பாடுகள் அயனி சமன்பாடுகள் எனப்படுகின்றன. அயனி சமன்பாடுகளை சமன் செய்யும் பொழுது தனிமங்களை மட்டுமல்லாமல் மின்சுமையையும் சமன் செய்ய வேண்டும். இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 குரோமியம், எனவே Cr3+ முன்பு 2, 7 ஆக்சிஜன் H2O முன்பு 7, 14 ஹைட்ரஜன், எனவே H+ முன்பு 14. விளைபொருள் பகுதியில் உள்ள மொத்த மின்சுமை 6+. இதை ஈடு செய்வோம். வினைப்படு பொருள் பகுதியில் 2 மைனஸ் 14 பிளஸ் 12 பிளஸ். எனவே எதிர்மின்சுமை கொண்ட எலக்ட்ரான் முன்பு 6. தற்போது மின்சுமையானது ஈடு செய்யப்பட்டுள்ளது. ஆக அமில ஊடகத்தில் பொட்டாசியம் டைகுரோமேட்டில் உள்ள டைகுரோமேட் அயனியானது மற்ற தனிமங்கள் அல்லது சேர்மங்களிலிருந்து எலக்ட்ரானை ஏற்று சிறந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. இதற்கான எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். எடுத்துக்காட்டு 1, Cr2O7 2- அதாவது டைகுரோமேட் அயனியானது அமிலத்தின் முன்னிலையில், அதாவது H+ இன் முன்னிலையில் Fe2+ ferrous உப்பை ஃபெர்ரிக் உப்பாக Fe3+ ஆக ஆக்சிஜனேற்றம் அடையச் செய்கிறது. இந்நிலையில் டைகுரோமேட் அயனியில் உள்ள Cr6+ Cr3+ ஆக ஒடுக்கப்படுகிறது. துணை விளைபொருளாக நீர் வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 குரோமியம், எனவே Cr3+ முன்பு 2, 7 ஆக்சிஜன், எனவே நீருக்கு முன்பு 7, ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை 14, எனவே H+ற்கு முன்பு 14. டைகுரோமேட் அயனியில் உள்ள Cr6+ Cr3+ ஆக மாற ஒவ்வொரு குரோமியத்துக்கும் 3 எலக்ட்ரான் தேவை. எனவே 2 குரோமியம் 6+ உள்ளது. எனவே தேவைப்படுகின்ற எலக்ட்ரான்களானது 6. Fe2+ ஆனது ஒரு எலக்ட்ரானை இழந்து ஃபெர்ரிக் அயனியாக மாறுகிறது அல்லவா? எனவே Cr6+ Cr3+ ஆக மாற தேவைப்படுகின்ற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 6. எனவே ஃபெர்ரஸ் அயனி முன்பு 6. Fe ஈடு செய்ய Fe3+ முன்பு 6. தற்போது தனிமங்கள் மற்றும் மின் சுமைகளானது சமன் செய்யப்பட்டுள்ளது. எனவே டைகுரோமேட் அயனியானது அமிலத்தின் முன்னிலையில் ஃபெர்ரஸ் உப்புக்களை ஃபெர்ரிக் உப்புக்களாக ஆக்சிஜனேற்றமடைய செய்கிறது. எடுத்துக்காட்டு 2, Cr2O7 2- டைகுரோமேட் அயனியானது அமிலத்தின் முன்னிலையில் அயோடைடு அயனியை அயோடினாக ஆக்சிஜனேற்றமடைய செய்கிறது. இந்நிலையில் குரோமியம் 6+ எலக்ட்ரானை ஏற்று குரோமியம் 3+ ஆக ஒடுங்குகிறது. துணை விளைபொருளாக நீர் நீக்கப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 குரோமியம், எனவே Cr3+ முன்பு 2, 7 ஆக்சிஜன் நீருக்கு முன்பு 7, 14 ஹைட்ரஜன் பிளஸ்க்கு முன்பு 14. இந்த ஆக்சிஜனேற்ற வினையில் Cr2O7 2- இல் உள்ள ஒவ்வொரு குரோமியமும் 6+ நிலையில் காணப்படுகிறது. அது 3+ ஆக ஒடுங்குகிறது. ஒவ்வொரு Cr6+க்கும் 3 எலக்ட்ரான் தேவை. எனவே இந்த வினையில் 2 Cr6+கள் உள்ளன. எனவே 6 எலக்ட்ரான் தேவை. அயோடைடு அயனியானது அயோடினாக ஆக்சிஜனேற்றம் அடையும் பொழுது அது ஒரு எலக்ட்ரானை இழக்கிறது. தேவைப்படுகின்ற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 6 அல்லவா? எனவே I- முன்பு 6. இதை ஈடு செய்ய அயோடின் முன்பு 3. தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. எனவே பொட்டாசியம் டைகுரோமேட் ஆனது அமிலத்தின் முன்னிலையில் அயோடைடை அயோடினாக ஆக்சிஜனேற்றம் அடையச் செய்கிறது. எடுத்துக்காட்டு 3, Cr2O7 2- டைகுரோமேட் அயனியானது அமிலத்தின் முன்னிலையில் சல்பைடு அயனியை, அதாவது S2- அயனியை ஆக்சினேற்றம் அடையச் செய்து சல்பராக மாற்றுகிறது. இந்த ஆக்சினேற்ற வினையில் Cr2O7 2- இல் உள்ள Cr6+ ஆனது 3 எலக்ட்ரானை ஏற்று Cr3+ ஆக ஒடுங்குகிறது. துணை விளைபொருளாக நீர் வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 குரோமியம், எனவே Cr3+ முன்பு 2, 7 ஆக்சிஜன் நீருக்கு முன்பு 7, 14 ஹைட்ரோஜன் H+க்கு முன்பு 14. சல்பரை ஈடு செய்ய இந்த ஆக்சினேற்ற வினையில் சல்பைடு அயனியானது 2 எலக்ட்ரானை இழக்கிறது. குரோமியம் 3+ டைகுரோமேட் அயனியில் குரோமியம் ஆனது 6+ நிலையில் காணப்படுகிறது. இது 3 எலக்ட்ரானை ஏற்று Cr3+ ஆக ஒடுங்குகிறது. இருக்கின்ற Cr6+ இன் எண்ணிக்கை 2, எனவே தேவைப்படுகின்ற எலக்ட்ரான் 6. ஒவ்வொரு சல்பைடு அயனியும் 2 எலக்ட்ரானை இழக்கின்றதெனில் S2- முன்பு 3, 3 into 2 minus is equal to 6 minus, அதாவது 6 எலக்ட்ரான். எனவே சல்பர் முன்பு 3. தற்போது இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. ஆக பொட்டாசியம் டைகுரோமேட் அமிலத்தின் முன்னிலையில் சல்பைடு அயனியை சல்பராக ஆக்சினேற்றம் அடைய செய்கிறது. குரோமைல் குளோரைடு சோதனையை எழுதுக. இந்த கேள்வியானது பொது தேர்வில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான கேள்வி. பார்ப்போம்.
குரோமைல் குளோரைடு சோதனை. பொட்டாசியம் டைகுரோமேட்டை ஏதேனும் ஒரு குளோரைடு உப்புடன் சேர்த்து அடர் கந்தக அமிலத்தின் முன்னிலையில் வெப்பப்படுத்தும் போது ஆரஞ்சு சிவப்பு நிற குரோமைல் குளோரைடு ஆவி, அதாவது CrO2Cl2 வெளியேறுகிறது. இதுவே குரோமைல் குளோரைடு சோதனை. இந்த சோதனையை எவ்வாறு காட்சிப்படுத்தி புரிந்து கொள்வது? இங்கு பார்ப்பது ஒரு சோதனை குழாய். இதில் சோடியம் குளோரைடு கரைசல் உள்ளது. இதனுடன் சிறிதளவு பொட்டாசியம் டைகுரோமேட் படிகங்கள் சேர்க்கப்படுகிறது. பின்பு அடர் கந்தக அமிலம் சேர்த்து சோதனை குழாயை நன்கு சூடுபடுத்தும் பொழுது ஆரஞ்சு சிவப்பு நிற வாயு வெளியேறுகிறது. இதன் மூலமாக எடுத்துக்கொண்ட கனிம உப்பில் குளோரைடு அயனி உள்ளது என்பதை உறுதிப்படுத்தலாம். குரோமைல் குளோரைடு சோதனைக்கான சமன்பாட்டை பார்ப்போம். பொட்டாசியம் டைகுரோமேட் K2Cr2O7 ஆனது கனிம உப்பான சோடியம் குளோரைடுடன் அடர் கந்தக அமிலம், அதாவது H2SO4 உடன் சேர்த்து சூடுபடுத்தும் பொழுது வினை நிகழ்ந்து உருவாகின்ற விளை பொருட்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். 1. பொட்டாசியம் பைசல்பேட் KHSO4. இரண்டாவது விளைபொருள் சோடியம் பைசல்பேட் NaHSO4. மூன்றாவது விளைபொருள் CrO2Cl2 chromyl chloride. இதன் காரணமாகத்தான் ஆரஞ்சு சிவப்பு நிற வாயு வெளியேறியது, பிளஸ் H2O. ஆக குரோமைல் குளோரைடு சோதனையில் 4 விளைபொருள்கள் உருவாகின்றன. அவற்றில் முதன்மையானது CrO2Cl2 என்ற குரோமைல் குளோரைடு. இது ஆரஞ்சு சிவப்பு நிற வாயுவாக வெளியேறுகிறது. இந்த சமன்பாட்டை சமன் செய்ய கற்றுக்கொள்வோம். 2 பொட்டாசியம், எனவே பொட்டாசியம் பைசல்பேட் முன்பு 2, 2 குரோமியம், எனவே குரோமைல் குளோரைடு முன்பு 2, 4 குளோரின், எனவே சோடியம் குளோரைடு முன்பு 4, 4 சோடியம், எனவே சோடியம் பைசல்பேட் முன்பு 4. வினை விளை பொருள் பகுதியில் இருக்கின்ற சல்பேட்டுகளின் எண்ணிக்கையை பார்ப்போம். 2 சல்பேட், 4 சல்பேட், ஆக மொத்தமாக 6 சல்பேட் உள்ளது. இதன் காரணமாக கந்தக அமிலத்திற்கு முன்பாக 6 எண் இடம். 6 × 2 12 ஹைட்ரஜன்கள் உள்ளன. எனவே 2 ஹைட்ரஜன் பிளஸ் 4 ஹைட்ரஜன் ஆக 6 ஹைட்ரஜன்கள் பிளஸ் நீருக்கு முன்பாக 3, 3 × 2 is equal to 6, 6 plus 6 is equal to 12. தற்போது இந்த சமன்பாடானது சமன் செய்யப்பட்டு விட்டது. ஆக சமன்பாடை எளிதாக சமன் செய்து விடலாம். ஆனால் சமன்பாடுகளை பல முறை எழுதி பார்க்க வேண்டும். இந்த சோதனையினுடைய பயன் என்ன? பயன் கனிம உப்புக்களை கண்டறியும் பண்பு பகுப்பாய்வில் குளோரைடு அயனி இருப்பதை உறுதிப்படுத்துவதற்கு இந்த சோதனை பயன்படுகிறது. நீட்டில் கேட்கப்பட்ட கேள்வி: பின் வருவனவற்றுள் எது குரோமைல் குளோரைடு சோதனையை தருவதில்லை? Options: A cupric chloride, B mercuric chloride, C zinc chloride, D ammonium chloride. அனைத்துமே கனிம குளோரைடுகள். ஆக அயனி சேர்மங்கள் மட்டும் குரோமைல் குளோரைடு சோதனைக்கு உட்படுகின்றன. ஆனால் இதில் மெர்க்குரிக் குளோரைடானது அயனி சேர்மம் அல்ல. மெர்க்குரிக் குளோரைடானது ஒரு சகப்பிணைப்பு சேர்மம். ஆக கரைசலில் மெர்க்குரிக் குளோரைடு அயனி உறாது, Cl- அயனியை தராது. எனவே மெர்க்குரிக் குளோரைடு குரோமைல் குளோரைடு சோதனைக்கு உட்படாது. இந்த கேள்விக்கான விடையானது பி மெர்க்குரிக் குளோரைடு. கரைசலில் Cl- அயனிகளை தரவல்ல சேர்மங்கள் குரோமைல் குளோரைடு சோதனைக்கு உட்படும். இந்த குறிப்பு மிக முக்கியமான குறிப்பு. கரிம குளோரைடுகள் பெரும்பாலானவை கரைசலில் Cl- அயனியை தருவதில்லை. ஆனால் பென்சின் டயசோனியம் குளோரைடானது கரைசலில் Cl- அயனியை தருகிறது. கேள்வி எண் 2. பின் வருவனவற்றுள் எது குரோமைல் குளோரைடு சோதனையை தருகிறது? Options: A chlorobenzene, B Mercuric chloride, C methyl chloride, D benzene diazonium chloride. இதில் மெர்க்குரி குளோரைடு சகப்பிணைப்பு சேர்மம், அதாவது குரோமைல் குளோரைடு சோதனைக்கு உட்படாது என்று சற்று முன் தான் பார்த்தோம். மற்றவை மூன்றும் கரிம குளோரைடுகள். இதில் பென்சின் டயசோனியம் குளோரைடு கரைசலில் Cl- அயனியை தருகிறது. அதாவது கரைசலில் அது பென்சின் டயசோனியம் என்ற நேர் அயனியையும் Cl- என்ற எதிர் அயனியையும் தருகின்ற காரணத்தினால் குரோமைல் குளோரைடு சோதனைக்கு பென்சின் டயசோனியம் குளோரைடு உட்படும். ஆக இந்த கேள்விக்கான விடையானது டி பென்சின் டயசோனியம் குளோரைடு. ஆக இந்த வீடியோவிலே குரோமைல் குளோரைடு சோதனை பற்றி நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லெட் அசிட்டேட் உடன் சோடியம் குரோமேட்டின் வினையை எழுதுக. சோடியம் குரோமேட் Na2CrO4. இது CH3COO twice Pb என்ற லெட் அசிட்டேட்டுடன் அசிட்டிக் அமிலத்தின் முன்னிலையில் வினை புரிகிறது. வினை சூழலில் Pb2+ CrO4 2- இணைந்து லெட் குரோமேட்டாக வீழ்படிவாகிறது. அந்த வீழ்படிவானது மஞ்சள் நிறத்தை உடையது. துணை விளைபொருளாக CH3COO- என்ற அசிட்டேட் அயனியும் Na+ இணைந்து சோடியம் அசிட்டேட் ஆகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 சோடியம், எனவே சோடியம் அசிட்டேட் முன்பு 2. தற்போது இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. ஆக சோடியம் குரோமேட்டானது அசிட்டிக் அமிலத்தின் முன்னிலையில் லெட் அசிட்டேட்டுடன் வினை புரிந்து லெட் குரோமேட்டை தருகிறது. பொட்டாசியம் டைகுரோமேட்டின் பயன்கள் யாவை? 1. பொட்டாசியம் டைகுரோமேட் ஒரு வலிமையான ஆக்சினேற்றி. இது ஃபெர்ரஸை ஃபெர்ரிக்காக ஆக்சினேற்றம் அடையச் செய்கிறது, அயோடைடை அயோடினாக ஆக்சினேற்றம் அடையச் செய்கிறது என சற்று முன்தான் நாம் கற்றுக்கொண்டோம். 2. சாயமிடுதல் மற்றும் அச்சு தொழிலில் பயன்படுகிறது. 3. தோல் பதனிடுதலில் பயன்படுகிறது. குறிப்பாக கன்றுக்குட்டியினுடைய தோலை பதப்படுத்தி காலணிகள் தயாரிக்க பொட்டாசியம் டைகுரோமேட் பயன்படுகிறது. 4. பரும நிறை பகுப்பாய்வு, அதாவது வால்யூமெட்ரிக் அனாலிசிஸ் மூலமாக இரும்பின் சேர்மங்கள் மற்றும் அயோடைடுகளை அளந்தறிய பயன்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.